திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஜெகதீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு திரு ஆலவாய் சொக்கநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. குலச்சிறை நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருத்தொண்டர் புராணத்திலே குலச்சிறை நாயனாருடைய வரலாற்றினை எண்ணுவோம். பெருநம்பி குலச்சிறைதன் அடியார்க்கும் அடியேன் என்பது சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய திருவாக்கு. பெருநம்பி, நம்பி என்றால் தலைவர், பெருநம்பி தலைவருக்கெல்லாம் தலைவர், மந்திரிக்கெல்லாம் முதலமைச்சராக வாழ்ந்தவர். குலச்சிறை என்றால் நம்முடைய சைவ குலத்தை காக்கக்கூடியவர். சிறை என்றால் காத்தல், நம் குலம் காத்த சாமி, அதான் குலச்சிறை என்ற திருநாமத்தோடு வாழ்ந்த பெருமகனார். ஐயாவுடைய திரு அவதாரம் செய்த பதி மணமேற்குடி, அது பாண்டி நாடு. பாண்டி நாடே பழம்பதியாகவும், ரொம்ப பழமையான புகழுடைய அந்த பாண்டி நாட்டிலே சென்னல், வயல், கரும்பு, பாக்கு எல்லாம் நிறைந்த வளங்களாக இருக்கக்கூடிய அந்த ஊரானது மணமேற்குடி. இப்போது வந்து புதுக்கோட்டை மாவட்டத்திலே நம்முடைய புதுக்கோட்டை அறந்தாங்கி நம்முடைய மாணிக்கவாசக பெருமானை ஆட்கொண்ட ஆவுடையார் கோயில் அடுத்து ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டரில் இந்த மீன் மிசல் என்றது ஒரு கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பதி. திருப்புணவாசல்ல இருந்தும் நம்ம வரலாம். திருப்புணவாயில் பெரிய சிவலிங்க திருமேனி, அந்த பதியிலிருந்து ரொம்ப அருகாமையில ஒரு எட்டு கிலோமீட்டர்ல வரலாம். இந்த ஊரில் தான் இப்பவும் ஜெகதீஸ்வரர் என்ற திருக்கோயில் இருக்கு. நல்லா அருமையாக குலச்சிறை நாயனாருடைய திருமண்டபம் கட்டி நல்லா பண்ணியிருக்காங்க. ஐயாவுடைய பெருமையை சொல்லுதற்கு அரிது. ஏனென்றால் சேக்கிழார் பெருமை என்ன காரணம்னா, ரெண்டே பேர் தான் சைவர்கள், சிவநெறி செல்வர்கள். அந்த மதுரை எம்பதியில பாண்டி நாட்டில இரண்டு பேர் தான். பார்த்தீங்கன்னா அந்த நம்ம பெருமான் மேல் உள்ள மிகுந்த உரைப்பு, அந்த திண்மை திரும்ப அந்த சைவ நெறியை தழைத்தோங்கும்படியாக செய்தது. எண்ணியர் எண்ணியாங்கு எய்துவர், எண்ணியர் திண்ணியராக பெறின். நீங்க கட்டாயமா எழுதுவீங்க, ஆனா திண்மை அதுல உறுதிப்பாடு இருக்கணும். அது மேல ஐயாவுக்கு வந்து குலச்சிறையாருக்கும் மிகச்சிறந்த உறுதிப்பாடு. ஐயாவிடத்துல மிகப்பெரிய பண்பு இருக்கு. என்ன பண்பு அப்படின்னு சொன்னா, அந்த பெருமானுடைய அடியார்களை கண்டு அவங்க பாதத்தை வணங்கி கை கூப்பி தொழுது நல்ல மொழிகளை எல்லாம் பேசுவாராம். இது இவருக்கு வந்து அந்த திருநீர் பூசதை பார்த்துட்டாலே ஒரே ஆனந்தமாயிருவாரு. அவங்க வந்து இவர் எவ்வளோ பெரிய ஆபீசராக இருந்தாலும் சரி, பெரிய முதலமைச்சராக இருந்தாலும் சரி, அந்த திருநீற்றுக்கு அவ்வளோ மரியாதை.
அதாவது இந்த சொல்றாரு, நல்ல பேச்சு பேசணும்பா, இது கூட இறைவனை அடைஞ்சிடலாம். திருமூலர் ஒரு பாடல சொல், யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, சுவாமிக்கு ஒரு பச்சை இலையாவது வன்னி கூவிடம் அருகம்புல் ஏதாவது ஒன்று போடப்பானா, அது கூட என்னால் முடியாதுன்னா, யாவருக்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, பசுவுக்கு ஏதோ ஒரு அவத்திக்கிறையோ ஏதாவது ஒன்று அதுக்கு உணவு கொடுப்பானா, அதெல்லாம் முடியாது சார். உடனே யாவருக்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, அப்போ சாப்பிடும்போது ஒரு பிடிச்சோதாவது காக்கா உட்காது ஈ எறும்புக்கு போட்டு சாப்பிடுப்பானா, இதெல்லாம் முடியாது சார். இன்னும் இறங்கிட்டார் திருமூலர். யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே, நீ பேசும்போது மற்றவர்கள் வந்து மகிழும்படியாக துக்கப்பட மாதிரி இல்லாம நல்லா பேசம்பா, நல்லா ஒரு தன்மையா பேசேன், அப்படி பேசினாலே இறைவனை அடைஞ்சிடலாம். அவர் வந்து அந்த திருநீரை கண்டவுடனே அப்படியே நமஸ்காரம் பண்ணுவாராம். ஆத்ம நமஸ்காரம். இந்த நமஸ்காரம் பண்றதுல ரொம்ப ரகசியம் இருக்குங்க. எங்க பணிவு இருக்கோ அங்கதான் இறைவன் இருக்கார். இந்த பணிவு நம்ம என்ன நினைக்கணும்னா, நம்ம அந்த பொய்ச்சடலத்துக்கு நம்ம கொடுக்கல, நாம் கொடுக்கறது வந்து ஆத்மார்த்தமா உயிருக்கு உயிராக இருக்கக்கூடிய இறைவனுக்கு செலுத்தக்கூடிய ஒரு மரியாதை தான் ஆத்ம நமஸ்காரம். எல்லாமே சிவமா பார்க்கக்கூடிய தன்மை வந்துருச்சுன்னா அப்புறம் தூல உடல் விலகி உயிர்த்தன்மை நீங்கி சிவமாம் தன்மை தான் தெரியும். எங்க பார்த்தாலும் ஆண் பெண் தெரியாது, உயர்வு தாழ்வு தெரியாது, ஜ நல்லவன் கெட்டவன் ஜாதி பேதம் எதுவுமே தெரியாது, எங்கும் சிவமா தெரியும். அதான் ஞானிகளுடைய தன்மை. அவங்களுக்கு வந்து வெறுப்பே இருக்காது, எல்லாமே அன்புமயமாவே ஆயிடுவாங்க. அதான் ஐயாவும் அந்த மாதிரி தான். அந்தணர், அரசர், வணிகர், வேளாளர், இதுதான் நாலு வகையான வர்ணம். இவங்க நாலு பேரை பற்றியும் யாரா இருந்தாலும் சரி ஐயா விழுந்து வணங்குவாருங்க. இது குலம் பார்க்க மாட்டாரு. குலமிலராகினும் அந்த மாதிரி குலமாகி எந்த குலத்துல இருந்தாலும் சரி, என்ன அப்போ குணமே இல்லைனாலும் சரிப்பா, அதெல்லாம் ஆராய்ச்சிலாம் பண்றது இல்லையா. சங்கரருக்கு அன்பரா இவர் சிவபெருமானுடைய அடியார் திருநீர் பூசியிருக்கிறார். உடனே அன்பு கொண்டு அந்த அவர் அப்படியே பணிந்து துதிக்கக்கூடிய தன்மையுடையவர். திருநாவுக்கரசு சுவாமிகள் ஒரு பாடல் அருமையான பா கன்றாப்பூர் திருப்பதியத்துல, எவரேனும் தாமாக, அது யாரா இருந்தாலும் பா, எனக்கு வந்து அவங்க எதையுமே பார்க்கறது இல்லைங்க, அவர் ஏழை பணக்காரன் எதுவுமே தெரியாது. எவரேனும் தாமாக இலாடத்து இட்ட நெற்றில திருநீர், இலாடத்திட்ட திருநீரும் சாதனமும் கண்டால் உள்கி, நல்லா நெத்தியில திருநீரும் ருத்ராட்சம் கழுத்தையும் பார்த்த நிமிஷம் அப்படியே உள்கி அவர்கள் அவர்களே அன்பு செலுத்தி இறைவனுடைய அன்பினை செலுத்தி உவராதே அவரவரை கண்டபோது அவங்கள்ட்ட குற்றமே பார்க்க மாட்டாங்களாம். பெருமானுடைய முத்திரையை வச்சிருக்காரு இல்லையா சிவனடியார், உவராதே குற்றம் பார்க்காது அவரவரை கண்டபோது உகந்து மகிழ்ந்து அடிமை திறம் நினைந்து அங்கு உவந்து நோக்கி, அவங்களுக்கெல்லாம் அடிமை திறன், அவங்க அவங்க தான் நமக்கு மேல, அந்த மாதிரி நினைந்து வணங்கி இவர் தேவர் அவர் தேவர் என்று சொல்லி இரண்டாட்டாத்து ஒளிந்து ஈசன் திறமே பேணி கவராதே தொழுமடியார் நெஞ்சினுள்ளே கன்றாப்பூர் நடுத்தரியை காணலாமே. ஏன்னா பெருமானுக்கு நிகர் யாரும் இல்லை, பெருமானுக்கு மேலையும் யாரும் இல்லை. ஆக எல்லாம் சிவனுடன் நின்றாய் போற்றி இருக்கிறது ஒரு பொருள் தான் அங்கு எங்கும் நிறைஞ்சிருக்கு. இதுதான் எங்கும் ஈசன் இலா எனாதார்க்கு இல்லையேன்ட்டார் அப்பர். இங்க பாருப்பா, அந்த கோயிலில் நான் கண்ணை மூடிட்டு போயிடுவேன், நான் திருப்பதி லட்டு சாப்பிட மாட்டேன், ஏன்னா அது வந்து சாமி இது கிடையாது. இது மாதிரி நிறைய விஷயங்களுங்க. இது உண்மையிலேயே உலகம் தோன்றுனதுலேருந்து இப்போ மனித குணம் எப்பெல்லாம் அழிஞ்சிருக்குன்னு நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னா, எது இறைவன் மனித நிலையிலிருந்து இறைநிலை கொண்டு போகுதுன்னு மேம்படுத்திய நிலைக்கு கொண்டு போன சமயங்களுக்கு வைத்து போராடினது தான் இந்த உலகத்துல அத்தனை மனித இனங்களும் அழிஞ்சிருக்குங்க. கேட்ட உடனே என் இறையாண்மைக்கு இது தடையாயிட்டான்றான். அப்ப அவன் மேல போய் குண்டை போடு. எது இறையாண்மைங்கிறத புரிஞ்சுக்கிறவே இல்லையே. ஒரு மனித குணத்தை குலத்தை இறைவன் வந்து புல்லாய் பூடாயிருந்து அந்த மனிதனை கொண்டு வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? அப்ப அந்த மனித இனத்தை இறையாண்மைக்கு கொண்டு செலுத்த வேண்டிய நிலையில இருந்து அதை அழிக்கிறதுங்கிறது அது எவ்வளவு கொடுமையான விஷயம். இது யாருமே எந்த சமயங்களுமே உணர்றதில்லை. இதுதான் பிரச்சனை. அதுதான் ஏன் சைவ சமயம் உயர்ந்திருக்குன்னா, அன்பு நெறியில நெறிப்படுத்தி அதனுடைய வாழ்வினுடைய உயர்ந்த நிலையை உணரச் செய்வதுதான் சைவம். அதனாலதான் இந்த நெறி என்றும் பழமையானதும் உயர்ந்ததுமா சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆக எல்லா இடத்திலும் அன்பு இருக்கு, அது முழுமையா எங்க திறம்பட இருக்கோ அதுதான் உயர்ந்த நெறியாக இருக்கும். அது எவரேனும் தாமாக. அதனால இந்த நிலையில தான் இந்த கன்றாப்பூர் நடுத்தரியை காணலாம். அதனால எல்லாம் சிவனன் என்றாய் இருக்கிறது எங்கும் மாறுபட்ட பொருள் இல்லப்பா. அது எந்த உருவுல நீ சிவ யாரை எப்படி வழிபட்டாலும் அவ்வுருவாய் வருவது மாதோர் பாகனார் தான், இறைவன் தான். ஆனா பார்ப்பாரான், உலகப்பற்றோடு இருக்கிறவங்க கூட ஒரு இப்ப பாரு அந்த இடத்துல வீடு வாங்கினா இப்படின்னு, ஆனா அவங்களும் திருநீர் வச்சிருந்தா என்ன பண்ணுவார், அவங்களையும் வணங்குவார்.
அதே மாதிரி பதி தர்மங்கள் செய்யாம இறைவனை கும்பிடுறதுல அப்படியே இப்படி இருக்கிறது, அப்படி திருப்பணி செய்யறதுல உழவாரம் போனதில்லை, ஆனால் திருநீர் பூசியிருப்பாங்க, அப்பையும் வணங்குவார். அப்படி இருக்கக்கூடிய பெருமான் அப்படி வாழ்ந்துக்கிட்டு இருந்தவர் நல்ல திருநீரும் கோவணம் கட்டி ருத்ராட்சம் அணிந்து திருவைந்தெழுத்து ஓதும் அன்பரை கண்டால் அவர் பாதம் தினமும் பணியும் பண்புடையவர். இது அவருடைய வாழ்க்கையினுடைய முதல் ரகசியம். இறை நாயன்மாரானார் காரணம் முதல் இந்த நல்லொழுக்கம் எப்படி அவருக்குன்னா, இந்த மதுரையம்பதியில் இருக்கக்கூடிய பெருமக்கள் எல்லாம் தூய நெறிக்கு வரணும், சிவநெறிக்கு வரணுங்கிறதுனால பெருமை நம்முடைய மங்கையர்க்கரசியாருடைய ஆணைக்கிணங்க அறிஞர்களை எல்லாம் திருமறைக்காட்டுக்கு அனுப்பி ஞானசம்பந்த பெருமானை திரு ஆலவாய்க்கு மதுரைக்கு வரும்படியாக செய்தார். ஐயா தான் முதன் முதலே போய் வரவேற்கிறாருங்க, குலச்சிறையார் தான். அப்படி வரவேற்கும் போது இந்த பணிவு பாருங்க, பல்லக்கிலே உட்கார்ந்துருக்காரு சம்பந்த பெருமான். இவர் விழுந்து வணங்கினவர் தான் எந்திக்கவே இல்லைங்க. சேக்கிழார் பெருமான் அப்படியே விளக்கி சொல்லியிருக்காரு, எந்திக்கவே இல்லை, பல்லக்கில் தான் அவர் உட்கார்ந்துருக்காரு, கீழே கூட இறங்கலை. அப்படியே விழுந்தவர் விழுந்தபடியா இருக்காரு. அவர் அப்புறம் பல்லக்கில் இருந்து இப்படி விழுந்தவரை முதலமைச்சர் அப்பா இவர் இறங்கி வந்து இவர் தூக்குறாராம். சம்பந்த பெருமானுடைய கைகள் திருக்கைகள் பட்டவர், ஞான சம்பந்த பெருமானையே குருநாதனாக வைத்தவர் நம்முடைய குலச்சிறை நாயனார். எல்லாம் பதிகத்திலேயே சொல்றாருங்க, அருமையான பதிகங்க. மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை. அந்த பதிகத்துல ஒவ்வொரு பாடல்லையும், அதாவது பார்த்தீங்கன்னா பத்து பாட்டுன்னா அஞ்சு பாட்டுல குலச்சிறையார், பதினோராவது பாடலிலே மங்கையர்க்கரசும் குலச்சிறையார். அப்படி பதிகத்தை ஞானசம்பந்தர் நிறைவு செய்கிறார். அதுல ஒரே ஒரு பாடல் மட்டும் சொல்றேன் பாருங்க, ஆறாவது பாடல். நலமிலராக நலமது உண்டாக நாடவர் நாடு அறிகின்ற குலமிலராக குலமது உண்டாக தவம் பணி குலச்சிறை பரவும். நல்ல குணம் இருக்கிறவன் இல்லாதவன் எந்த நாட்டை சேர்ந்தவனாலும் இருந்தாலும் சரி, ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையை பார்க்கறதில்ல, அவங்க இறை வழிபாடைத்தான் திருநீர் பூசி அப்படி ஒரு தவ நிலையில் இருக்கவங்களுக்கு பணியக்கூடிய குலச்சிறை நாயனார். இதுதான் அவருக்கு முக்திக்கான காரணம். அவ்வாறு பெருமான் வந்து வேதாரண்யம் திருமறைக்காடிலிருந்து சம்பந்த பெருமானை நம்முடைய மதுரை எம்பதிக்கு வரவழைத்து நின்ற சீர் நெடுமாறன் நம்முடைய பாண்டிய மன்னனை நிமிர வைத்த, அதாவது சமணம் என்ற ஒரு கூணிலிருந்து சைவம் என்று நேர்நிலையில் கொண்டு வந்த ஒரு முக்கியமான பங்கு நம்முடைய குலச்சிறையாருக்கு இருக்கிறது. இந்த அசுரவாதம், அனல்வாதம், புனல்வாதம் எல்லாம் சம்பந்த பெருமானுடைய வரலாறை சொல்லும்போது விளக்கமாக பார்ப்போம். இதுல ஒரே ஒரு வார்த்தை என்ன, இந்த புனல்வாதம் பண்ணும்போது நம்ம குலச்சிறையார் தான் போய் அந்த இடத்துல சொல்றாரு, இப்படியே வாதம் பண்ணிக்கிட்டே போறீங்களப்பா, இதற்கு ஒரு வரையறை வறுத்து கொண்டு இது நீங்க தோத்துட்டீங்கன்னா நீங்க என்ன செய்வீங்க? இப்ப நம்ம பெட்டு கட்டுன்னு சொல்றோம் பாருங்க, நீங்க தோத்துட்டீங்க, நீங்க என்ன என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி வரையறுத்து பேர் சொல்லுங்க அப்படின்னு. ஆனா அவர்கள் வாயிலே தான் நாங்கள் எல்லாம் கழுவேறுவோம். இந்த மரத்துல ஒரு குச்சி மாதிரி ஊசியா இருக்கும், ஆணி மாதிரி கூர்மையா, அதை குத்தி அப்படியே தலைகளை நிக்க அப்படியே கொம்பை நிப்பாட்டிடுவாங்க. அது மேல கழுகுகள் கொத்தி கொத்தி அந்த உயிரை கொல்லும். அதுபோல இந்த நிலையில இந்த சமணர்களை எல்லாரும் அவங்களே சொல்றாங்க, நாங்க தான் எங்களை எல்லாத்தையும் கழுவேத்திருங்க தோத்துட்டா. அது என்னன்னா, வேந்தன் வந்து தன்னுடைய பகைவர்களிடத்தில் நாட்டை காப்பாற்ற, மக்களை காப்பாற்றவும், களைகளை எடுத்து பயிரினை காப்பாற்றவும் எப்படி விவசாயம் செய்யணும், அது போலதான் குலச்சிறையாருடைய பணி இருந்தது. என்ன காரணம்னு சொன்னா ஒன்றே ஒன்றுதான். திருஞான சம்பந்த பெருமான் திருமடத்துக்கு தீ வைத்து கொளுத்த முற்பட்டனர் அன்பை போதிக்கக்கூடிய சமணர்கள். ஆனா செய்தது என்னன்னா, மொத்த அடியார்களையும், ஏன்னா நம்ம ஐயா வந்து ஒன்று ரெண்டு பேரோட போறதில்லை, இந்த பாடலாம் நான்மறை பதிகத்தெல்லாம் வெள்ளம் போல புகுறாங்க. இந்த ஆலவாயிலையும் ஐயா வந்து பலாயிரம் அன்பர்களோட போறாரு. ஆக அவ்வளவு பேரையும் கொல்ல துணிந்தாங்க பாருங்க. ஆக இவர்கள் பின்னாளிலே நம்முடைய சைவத்திற்கு மிகப்பெரிய ஆபத்தானவங்க என்பதை உணர்ந்துதான் குலச்சிறையார் அவர்களே சொன்னபடி அவர்களை கழுவேத்தினார். அதுதான் அவர், அதுதான் குலச்சிறை, நம் குலத்தை காத்த சாமி என்று சொல்லுகிறோம் அவரே. அதனாலே ஞானசம்பந்த பெருமான் முதலிலே திருமறைக்காட்டிலிருந்து அழைத்ததிலே இருந்து வரவேற்ற அந்த பண்பிலே இருந்து பதிகத்திலே நம்முடைய குலச்சிறையாரை வைத்து பாடியதிலிருந்தும் மீண்டும் மூவரும் சேர்ந்து நம்முடைய நின்ற சீர் நெடுமாறனார் நல்லா திருநீர் பூசுறார், மன்னனும் பூசினார், மக்களும் பூசினார். குலச்சிறையார் மங்கையர்க்கரசியும் மிக மகிழ்ந்தார். ஒரு செவிவழி செய்தி கர்ண பரம்பரை என்னன்னா, சோழ நாட்டிலே இருந்து மிகச்சிறந்த அறிவாளியாக இருந்த குலச்சிறையார் பாண்டி நாட்டிற்கு மங்கையர்க்கரசி அம்மாவை நின்றசீர் நெடுமாறனுக்கு திருமணம் முடிக்கும் போது பரிசா கொடுத்தாங்களாம் இந்த குலச்சிறையார். எனது சி கே ஐயா குறிப்பிட்டிருக்கார். ஆனா சேக்கிழார் பெருமானை குறிப்பிடாத நம்ம எதையுமே ஆதாரமாக பேசக்கூடாது. அதனால அது ஒரு கர்ண பரம்பரை, அது செவி வழி செய்தியாக நாம் இதை சொல்லலாம். ஏன்னா அவங்க பெரியவங்க, அவங்கெல்லாம் வந்து ஒரு எந்த விதமான ஆய்வு இல்லாம ஒரு உத்வேகமா சொல்ல மாட்டாங்க. அதனால ஐயா குறிப்பிட்டிருக்காங்க இந்த மாதிரி பரிசு பொருளாக அந்த நாட்டின் சைவம் தலைக்கு கொடுத்து. ஏன்னா சோழன் ஒரு நாளும் சிவநெறியிலிருந்து மாறினதே கிடையாது. அதனால்தான் அவங்க அவங்க போய் அவங்க நம்முடைய சிவநெறியை மேலோங்க வைத்தார்கள். அதான் அங்க இருக்கக்கூடிய பெரிய அதிசயம்.
பாருங்க, யாருக்கும் எந்த தொந்தரவுமே கொடுக்காம அவன் கொளுத்துனா கூட சரிதான், அதான் சைவ நெறி. பாருங்க, அப்படியே கொளுத்துனா கூட பொறுமையா இருந்து பெருமான் கருணையால சிறப்பு செய்துட்டாங்க. அப்படிப்பட்ட எல்லா மூவரும் நம்முடைய ஞானசம்பந்த பெருமானோட திருத்தல யாத்திரை பண்ணி கடைசியா அந்த மணமேற்குடி வராங்க. ஞானசம்பந்த பெருமான் வராரு. அங்கிருந்து தான் நம்முடைய சம்பந்த பெருமான் தெற்கு நோக்கி வர, நீங்க மூவரும் நாடை பார்த்து நல்லா இருங்கோ அப்படின்னு சொல்லி அங்கிருந்து சம்பந்த பெருமான் கிளம்புறார். திருநாவுக்கரச பெருமான் அதற்கப்புறம் வராங்க மதுரை எம்பதைக்கு. அப்பையும் நம்முடைய நின்றசீர் நெடுமாறன், மங்கையர்க்கரசியார், நம்முடைய குலச்சிறையார் அவர்களுக்கு தலையாத்திரையெல்லாம் கிட்ட இருந்து ஐயா நாவுக்கரச பெருமானு காட்டுறாங்க. இதெல்லாம் ரொம்ப அற்புதமாக செய்கிறாரு. இதில் ஒரு ரகசியம் பார்த்தீங்கன்னா சிறப்பு, இந்த புனல்வாதம் செய்யும் போது வைகை ஆற்றிலே ஏடு இடுகிறார் நம்முடைய ஞானசம்பந்த பெருமான். ஏன்னா அவர்கள்கிட்ட ஏடு அப்படியே அடிச்சிட்டு போயிடுச்சு கடலுக்கு. சம்பந்த பெருமான் வாழ்க அந்தனர் வானவர் ஆனினம் என்ற அருமையான பதிகம் எழுதி அப்போதே எழுதி அந்த ஏடை வந்து வைகையிலே இடுகிறார். அது இடுகிற ஏடு விரைந்து எதிர்த்து கிழித்துக்கிட்டு போதான் எதிரில். உடனே குதிரை மேல ஏறி போனது யார் அந்த ஏடை எடுக்கிறது யாருன்னா நம்ம குலச்சிறையார். அது அங்கதான் நிற்கிறார் நம்மால். போறான் விரைந்து ஏடு எடுக்கான்னா ஏடு வந்து விரைந்து போய்கிட்டே இருக்குங்க. அப்பதான் வன்னியும் மத்தமும் சம்பந்த பெருமானால் தான் நிறுத்த முடியும் அந்த போற ஏடை கூட. எதிர்த்து செல்லதான் நம்ம ஐயா தான் நிறுத்து. திருவருள் ஏன்னா எடுத்தவொடனே ஆலவாய் திருவுள்ளமே கேட்கிறார் பெருமானே, உன் திருவுள்ளம் தானே. இதெல்லாம் சம்பந்த பெருமானுடைய வரலாற்றில் நம்ம அப்படியே அப்ப அந்த உருகி அந்த அன்புலை சம்பந்த பெருமானுடைய அந்த பெரிய வியூகத்தை நம்ம பார்ப்போம். ஏன்னா இப்போ வந்து குலச்சிறையார்ன்றதுனால நம்ம அந்த வழியில, ஏன்னா இந்த இடத்துல நம்ம குலச்சிறையாரை தான் பேசணும். ஆகவே அந்த ஏடு போறாங்க, ஏடு அணையுது, அதான் திருஏடகம். உடனே ஐயா போய் எடுத்துட்டு வர்றார் திருவேடகத்துல தான். அதான் தான் ஏடகநாதர் நம்முடைய பாடல் பெற்ற கோவிலாக அது ஏடகம் திருவேடகம் மாறுகிறது. சோழவந்தான் வழியில மதுரையிலிருந்து சோழவந்தான் வழியா போனால் திருவேடகம் போகலாம். அற்புதமான கோயில். இவ்வாறெல்லாம் மிகப்பெரிய சேவைங்க. இன்னைக்கு நம்ம எல்லாம் மதுரை எம்பதியில போய் திரு ஆலவாய் அண்ணலை பார்க்குறோம். அவ்வளவு பேரும் சிவனடியார்களா இருக்காங்கன்னா அது யார் காரணம்? இந்த ரெண்டே பேர் மங்கையர்க்கரசியும் குலச்சிறையார், இவங்க தான் சம்பந்தர பெருமானை வர வச்சு அத்தனை பேரையும் சைவமாக்கியிருக்காங்களே. அவங்க திருவடியை மறக்கலாமா நம்ம? இவ்வளவு பெரிய சிர சிவப்பணி செய்து எம்பெருமான் நம்முடைய சொக்கநாத பெருமான் ஆலவாய் அண்ணல் திருவடியை அடைந்தார் குலச்சிறை நாயனார். குலச்சிறை நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.
சிவாய நம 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 சிவாய.
நம சிவாய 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 நம.